அத்தியாயம் 24. ராகவன், நிவேதா, சரவணன், சுஜி என்று அனைவரும் சுற்றி அமர்ந்திருக்க தன் எதிரில் அமர்ந்திருந்த தென்றல் சொன்னதை கேட்டு தணியாத கோபத்தோடு அமர்ந்திருந்தான் உதயாதித்தன். ஏன் தென்றல், ஏற்கனவே சொன்னனே, ஏதாவது அவசரம்னா எனக்கு உடனே கால் பண்ண சொல்லி, நேத்து ஏன் பண்ணல என்றான் நண்பனின் முகம் பார்த்து கொண்டே. அண்ணா, நான் அத்தானுக்கு கால் பண்றதுக்காக போன் எடுத்ததும் அந்த சைக்கோ பிடிங்கி உடைச்சிட்டான். அவ அடுத்தடுத்து பேசின ஷாக்ல எனக்கு என்ன செய்யறதுன்னே புரியல. அத்தை எப்படி இருக்காங்க தென்றல்? வைஷுவை சமாளிக்க முடியல. இன்னைக்குதான் ஒரு வழியா அக்கா தம்பியை ஸ்கூல் அனுப்பிட்டு தாத்தாவை பார்த்துட்டு வீட்டுக்கு வரலான் இருந்தேன் என்று சுஜி சொல்ல, நான் என்ன சொல்ல, நீ அக்கா அபார்ஷன் பண்ணான்னு அவ ஆதாரத்தோடு சொல்லி டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொன்னதை கேட்டு அம்மா அரண்டு போயிட்டாங்க. ரொம்ப நேரம் எதுவுமே பேசல. அப்புறம் என்னென்னமோ சொல்லி அழுதுகிட்டே இருந்தவங்கள சமாளிச்சு தூங்க வச்சேன். ஏன் தென்றல் அப்புறம் எங்களுக்கு தகவல் கொடுக்கல என்று நிவி கோபத்தோடு கேட்க, ஏற்கனவே தாத்தா அப்படி இருக்கப்போ அந்த நேரத்துல உங்களை டிஸ்டர்ப் பண்ணுமான்னு தான் கூப்பிடல நீ. என்ன தென்றல் நீ, எங்க யாருக்காவது ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாமே என்று சுஜியும் கடிய, சரி விடுங்க, அவ மட்டும் என்ன செய்வா, இப்ப நடக்க வேண்டியது என்னன்னு பாப்போம் என்று சரவணன். தளிர் இப்ப எப்படிமா இருக்கா? அம்மாங்க? அண்ணா, அம்மா அவங்க ஓனரை பார்க்க போயிருக்காங்க. ஆனா அக்கா நேத்து ராத்திரில இருந்தே ரொம்ப அமைதியா இருக்கா. எனக்கு அதுதான் பயமா இருக்கு. நான் ஏதாவது கேட்டா இன்னும் நான் 19 வயசு இளந்தளிர் இல்ல, எனக்கு எப்போ நீங்க முக்கியம்னு சொல்லி எங்களை கட்டி புடிச்சுக்கிட்டா. அவ எதையும் சொல்லி அழல, அவனை திட்டல, போலீஸ்க்கும் போகல. என்ன சொல்ல என்றவள் முகத்தில் அத்தனை கலக்கம். அதை கண்டு தண்ணீர் எடுத்து கொடுத்த சுஜி அவளை அணைத்து ஆறுதல் படுத்த, அதனால்தான் எங்க அக்கா சூசைட் வரையிலும் போனாதான் இப்ப அவளை என்றவளை இடையிட்டு, என்னது சூசைடா? இது எப்ப நடந்தது என்று உதய் அதிர்வோடு தென்றலை பார்த்தான். என்ன தென்றல் சொல்ற, இது எப்போ என்ற மற்றவர்களின் குரலிலும் அத்தனை பதட்டம். ஏன் தான் உங்களுக்கு தெரியாதா? ஆனா நீங்க அக்காக்கு அந்த பொறுக்கி தாலி கட்டினது தெரியும்னு சொன்னீங்களே என்று யோசனையாக பார்த்தாள். ஆமா, என்கிட்ட தளிர் அவன் தாலி கட்டினது அதை தூக்கி போட்டு வந்தது பத்தி தான் சொன்னா. இதெல்லாம் சொல்லல பிரீசி என்றவனிடம் தளிர் தான் நண்பர்களை கண்மூடித்தனமாக நம்பியது, அவர்களால் தனக்கு இழைக்கப்பட்ட துரோகம் பற்றி சொன்னவள் அதன் தொடர்ச்சியாக தான் மேற்கொண்ட தற்கொலை முயற்சி, சிகிச்சை என்று எதை பற்றியும் சொல்லவில்லை. அப்படி சொல்லி தன் தரப்பை நியாயப்படுத்தி உதயிடம் அனுதாபம் தேடவோ அவனை திருமணம் செய்து கொள்ளவோ அவள் விரும்பவில்லை. அழுகையோ ஆர்ப்பாட்டமோ இன்றி நிமிர்வோடு தன் தரப்பை எடுத்து வைத்துவிட்டு உதயின் பதிலுக்காக காத்திருந்தாள். இல்லத்தா, அத்தை மட்டும் இல்லனா இன்னைக்கு எங்க அக்கா உயிரோட இருந்திருக்கவே முடியாது. அதுக்கப்புறம் ஓரளவு பழையபடி திரும்பி தன்னோட படிப்புல போக்கஸ் பண்ண அவளுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிருக்கு என்றவள் தளிர் கொண்ட மன உளைச்சலை எடுத்து சொல்ல உதயின் முகம் செந்தனலாக மாறியிருந்தது. புருவம் நெறிப்பட தாடை இருக மௌனமாக அமர்ந்திருந்தவனுக்கு இப்போதே சரத்தை கொன்று கூறு போடும் வெறி கிளம்பினாலும் சில நொடிகளில் தன்னை மீட்டு நிதானித்தவனின் முகத்தில் சிந்தனை ரேகைகள் படர்ந்தது. ஆனால் அதற்கு நேர்மாறாக, மச்சான் இன்னும் ஏன்டா அமைதியா இருக்க? நம்ம ஏரியா பசங்களுக்கு சொன்னா நைட்டோட நைட்டு ஆதாரமே இல்லாம அவனை அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு போட்டுடுவாங்க என்று ராகவன் கைபேசியை எடுத்தான். கொஞ்சம் அடங்கு, என்று வேகமாக கைபேசியை பறித்த உதய், ஏண்டா இத செய்யறதா இருந்தா நான் அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்ததுமே செய்திருக்க மாட்டேனா? எனக்கு தளிர் முக்கியம். அவ மேல அநியாயமா சுமத்தப்பட்டிருக்க குற்றச்சாட்ட இல்லன்னு நிரூபிக்கணும். அவ செய்த தப்பெல்லாம் அவன் வாயாலேயே ஒத்துக்கிட்டு தளிர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்டு அவனை மகாத்மாவா மாத்த போறியா என்று ராகவன் நேற்றிரவே தான் செய்த தவறு புரிபட நண்பன் சொல்லும் முன்னமே தளிர் வீட்டுக்கு ஷேடோ போட்டு விட்டான். பொறுமையா இரு மச்சான், அவனை அவன் வழியிலே போய் தான் மடக்கணும். இவ்ளோ தூரம் பிளான் பண்ணி செய்திருக்கிறவனை பழி வாங்கணும்னு அவசரப்பட்டு தளிரை இன்னும் ஆபத்துல சிக்க வச்சிடக்கூடாது. நம்மோட அவசரம் தளிருக்கு பாதகமா தான் முடியும். அதுக்காக அவனை சும்மா விட்டுணுமா தான் என்று தென்றல் ஆவேசமாக பார்க்க, ஆமாண்ணா தென்றல் சொல்றதா சரி, தென்றல் இடத்துல நான் இருந்திருந்தா நேத்தே அந்த டேஷ கொன்றிருப்பேன் என்று நிவியை பார்த்தவன், உங்களை விட அதிகமான அளவு கோபம் எனக்கு இருக்குடா. இப்பவே அவசரப்பட்டா தளிர் கொண்டிருந்த தூய நட்புக்கும் அவன் மேல வச்சிருந்த நம்பிக்கைக்கும் துரோகம் செய்து தப்பே செய்யாதவளை கட்டாயப்படுத்தி கண்காணிச்சு அசிங்கப்படுத்தினதுன்னு அவன் செய்த எதுவுமே மன்னிக்க கூடிய தப்பு கிடையாது. ஆனா அவனோட அயோக்கியத்தனத்தை நிரூபிச்சு தளிர அவன் சிக்க வச்சிருக்க கல்யாண வழியில இருந்து முதல்ல அவளை விடுவிக்கணும். மற்றதை அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் என்றவன், ஏன் பிரீசி நீ தனியா வந்த? இன்னைக்கு நான் இல்ல, இப்பவே நீ நிவி கூட அவங்க வீட்டுக்கு கிளம்பு என்றான். இப்பவே எப்படித்தான் தாத்தாவை பாத்துட்டு கிளம்பட்டுமா? சொன்னதை செய், தாத்தாவை இன்னொரு நாள் பாத்துக்கலாம். நீ நிவியோட கிளம்பு, அத்தை தளிர நான் கூட்டிட்டு வரேன். மச்சான் நீ எப்படிரா? மாமாதான் என்றவனை உதய் தீயாய் முறைக்க உடனே வார்த்தையை விழுங்கிக் கொண்டான். அடுத்து என்ன செய்யணும்னு நான் சொல்ற வர காத்திருப்பியா என்ற உதயின் கேள்வி புரிந்த ராகவன் கைபேசியோடு ஒதுங்கி சென்று தளிரின் வீட்டில் இருக்கும் கேமராக்களை அகற்றுவது குறித்து பேசத் தொடங்கினான். தென்றல் நிவேதாவோடு கிளம்ப, அக்கா அப்பாவை அனுப்பிட்டு நீ தாத்தா கூட இரு, நான் தளிரை கூட்டிட்டு வரேன் என்றான். மனைவி செல்லவும், தளிர் பிடிவாதமா இருக்கப்போ அடுத்து என்னடா பண்ண போற? மாமா, தளிர் இன்னசென்ட்னு ப்ரூவ் பண்ணும், அதான் முக்கியம். இவ்ளோ தூரம் ஆன பிறகு நாம அவனை கட்டி வச்சு மிதிச்சு வாக்குமூலம் வாங்கினா அது நிச்சயம் தளிருக்கு பாதகமா தான் முடியும். கொஞ்சம் நிதானமா யோசிச்சு ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கணும். அதனால இப்ப நமக்கு தேவை இந்த மாதிரி கேசஸ் எடுத்து நடத்தக்கூடிய யாருக்கும் விலை போகாத ஒரு வக்கீல். நான் ஏற்கனவே உங்ககிட்ட கேட்டிருந்தேன், ஆனா நீங்க என்றவனை இடையிட்ட சரவணன், டே மாப்ள, நீ கேக்குற மாதிரி யாருக்கும் பயப்படாத, விலை போகாத, எந்த மிரட்டலுக்கும் அடிபணியாத எடுத்த கேஸை வெற்றிகரமா முடிக்கிறதுனா என்னோட சீஃப் ஒய்ஃப் மட்டும்தான். ஆனா அவங்க ரொம்ப பிஸி. உன்னோட அவசரத்துக்கு சார் கிட்ட சொல்லித்தான் நான் அப்பாயின்மெண்ட் வாங்க முடியும். அவர்கிட்ட போன்ல பேசினா நல்லா இருக்காது. ஆபீஸ் போனதும் பேசிடுறேன். சீக்கிரமா அவங்கள சந்திக்க ஏற்பாடு பண்றேன் என்றவர் அலுவலகத்திற்கு கிளம்பவும் அம்பலவாணனுக்கு அழைத்தான். இதுவரை நான் உங்க வார்த்தையை மீறினதில்லைன்னு சொல்றதை விட என்னை அந்த நிலையில கொண்டு போய் நீங்க நிறுத்தினதில்ல. எப்பவுமே என்னை புரிஞ்சுக்கிற என் அப்பா இப்போ என்னை புரிஞ்சு பாருங்கிற நம்பிக்கையோட வந்திருக்கேன் என்றவன் தளிர் கடந்து வந்த பாதையையும் நேற்று சரத் பேசி சென்றதையும் சொல்லி முடிக்க அம்பலவாணனிடம் அசைவில்லை. இரண்டு பெண் குழந்தைகளின் தந்தையாக தளிர் நிறுத்தப்பட்டிருக்கும் நிலையை அவரால் அத்தனை எளிதாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தளிரின் தற்கொலை முயற்சி சிகிச்சை பற்றி கேட்டதிலிருந்தே வார்த்தைகளில் அடக்கிவிட முடியாத அதிர்வோடு அமர்ந்திருந்தார். ஆனால் இத்தனை வருடங்களில் அதையெல்லாம் கடந்து தன்னுடைய படிப்பு, வேலை, குடும்பம், திருமணம் என்று அத்தனை அழகாக வாழ்க்கையை நகர்த்திய பெண்ணை இன்று சிதைக்க பார்ப்பவனை கொளுத்தும் ஆத்திரம் அம்பலவாணனுக்கும். அப்பா, இப்போ உங்களுக்கு விஷயம் எவ்வளவு சீரியஸ்னு புரியுதாப்பா? நிச்சயம் அவங்களால தனியா சமாளிக்க முடியாது. வீட்டுல கேமரா வச்சு கண்காணிச்சிருக்கான்ப்பா. இப்ப என்ன நீங்க தடுக்கிறதோட விளைவு எத்தனை என்ற மகனை கட்டுப்படுத்தி தான் எத்தனை தவறு செய்துவிட்டோம் என்பது புரிபட உதய் தன் பேச்சை முடிக்கும் முன்னமே, தளிர் குடும்பம் இனி அங்க இருக்க வேண்டாம் உதய், அவங்கள ஷிஃப்ட் பண்றதுக்கான ஏற்பாட்டை பாரு என்றதும் ஏற்கனவே தான் ராகவ் வீட்டில் தங்க வைக்க இருப்பதாக சொன்னவன், தளிர் பக்கம் எந்த தப்பும் இல்ல, அவ இன்னசென்ட் நிரூபிக்கணும். அதுக்கப்புறம் நான் பொறுமையா தாத்தாவுக்கு புரிய வைக்கிறேன். நிச்சயம் அந்த முறை அவசரப்பட மாட்டேன் என்றவன் தந்தையின் கையை பிடித்து கொண்டு, தாத்தா கையால தாலி எடுத்து கொடுத்தா மட்டுமே தளிர் என் மனைவியா நம்ம வீட்டு மருமகளா வருவா. I promise யூப்பா என்று உதய் சொல்ல மகனின் கையை வருடியவர், I understand, முடிஞ்ச வர நம்ம வீட்டுல யாருக்கும் தெரிய வேண்டாம் என்று சொல்ல மகிழ்வோடு தந்தையை அணைத்து விடுவித்தவன் தளிர் வீட்டிற்கு புறப்பட்டான். பிரபல தொழிலதிபரின் வீட்டிலிருந்து கிளம்பிய வருமான வரித்துறையினரின் வாகனம் அங்கிருந்து கைப்பற்றிய அனைத்து ஆவணங்களுடன் அவர்கள் அலுவலகத்தில் சென்று நிற்க அதிலிருந்து முக்கிய கோப்புகளை எடுத்துக்கொண்டு இறங்கினார் சரவணன். மற்றவர்களிடம் ஆவணங்களை பத்திரப்படுத்தி நடைமுறைகளை பின்பற்ற சொல்லிய சரவணன், சார் இருக்காரா என்று கேட்டுக்கொண்டே நேரே சென்று நின்றது நா அகநெழிலன் இணை இயக்குனர் என்ற பெயர் பலகை தாங்கிய அறையின் முன். அப்போதுதான் மீட்டிங் முடித்துவிட்டு வந்திருந்த அகநெழிலன் அடுத்த நாள் சர்ச் செல்லவிருப்போரின் பட்டியலை சரிபார்த்து கொண்டிருந்தான். சரவணன் கதவை தட்டவும் கமென் என்ற எழிலின் கம்பீர குரலில் உள்ளே நுழைந்தான். குட் மார்னிங் சார், இன்னைக்கு ரிப்போர்ட் என்று கோப்பை நீட்டவும் சிடவுன் சரவணன் என்றவாறே அதை வாங்கி சரிபார்த்தான் எழிலன். சரவணன் அன்றைய நிகழ்வுகளை சொல்லி முடித்து அகநெழிலனின் ஒப்புதல் பெற்றுக் கொண்ட பின்னரும் கிளம்பாமல் சிறு தயக்கத்தோடு, சார் ஒரு ஹெல்ப் என்றான். ஹெல்ப்பா என்று ஒரு நொடி எழிலின் நெற்றி சுருங்கி விரிய, Official or unofficial? Unofficial sir, இங்க பேசக்கூடாதுன்னு தெரியும், but it's an emergency. Okay, go ahead. Sir, எனக்கு மேமோட அப்பாயின்மெண்ட் வேணும். அவங்க பிஸின்னு தெரியும், ஆனா நீங்க சொன்னா கொஞ்சம் சீக்கிரம் கிடைக்கும், வாங்கி கொடுக்க முடியுமா? உங்களுக்கா என்றவனின் விழிகள் இடுங்க, லீகல் அட்வைஸ் எடுக்கிற அளவுக்கு என்ன பிரச்சனை சரவணன் என்று கேட்டவனுக்கு சரவணனின் பின்னணி தெரியும். அவன் குடும்பத்தில் அண்ணன் தம்பி அனைவரும் தொழிலில் ஈடுபட்டிருக்க இவன் மட்டுமே அரசு துறையில் கால் பதித்திருப்பவன். எனக்கு இல்ல சார், இளந்தளிருக்கு. ஐ மீன் என்னோட மச்சான் கல்யாணம் செய்துக்க இருந்த பெண்ணுக்கு, என்னோட சிஸ்டர் மாதிரி. கல்யாணம் நின்னுடுச்சே, அப்புறம் நீங்க எப்படி சரவணன் அந்த பொண்ணுக்காக?
சார், தளிர் மேல அவன் சொன்னது எல்லாமே ஃபால்ஸ் அலிகேஷன். அவங்கள ஏமாத்தி அவன் கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கணும். ஆனா அவன் கொடுக்க மாட்டேங்கிற மாதிரி பேசியிருக்கான். ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் சார் என்று சொல்ல எழிலுமே உதயின் திருமணத்தில் கலந்து கொள்ள இருந்தவன் முக்கிய அமைச்சரின் வீட்டிற்கு ரெய்டு செல்வதற்காக அவர்கள் குறித்திருந்த நாள் கசிந்த நிலையில் தவிர்க்க முடியாமல் வேறு தேதிக்கு மாற்றி இருந்தது. உதயின் திருமண நாளாக அமைந்து போனதில் அவன் கலந்து கொள்ள முடியாமல் போனது. அதன்பின் திருமணம் நின்றது தெரிந்து அண்ணாமலை அனுமதிக்கப்பட்டது வரை சரவணன் மூலம் தெரிந்து கொண்டவன் இப்போது தளிருக்காக கேட்கவும், ஒன் செகண்ட் சரவணன், இப்பவே கேட்டு சொல்லிடுறேன் என்று மனைவிக்கு அழைத்து விட்டான். ஆனால் இருமுறை அழைத்தும் அலர் ஏற்காமல் போகவும், அவங்க கோர்ட்ல இருந்தா பெரும்பாலும் எடுக்க மாட்டாங்க, பார்த்துட்டு கூப்பிடுவாங்க, நான் உங்களுக்கு சொல்றேன் என்று சரவணனை அனுப்பிவிட்டு, ஃப்ரீ ஆனதும் கால் பண்ணிடி பட்டு, எமர்ஜென்சி என்று அலருக்கு மெசேஜ் போட்டுவிட்டு தன் வேலையை கவனிக்க தொடங்கினான். அதே நேரம் ராக்கிங் ராயல்ஸ் என்ற பெயர் தாங்கிய டி ஷர்ட், தலையில் தொப்பி, கண்களில் குளிர்கண்ணாடி சகிதம் அவேரன் சித்தார்த்தில் தொடங்கி ஆதிரையன், அர்ஜுன், அக்ஷதா வரை அனைவரையும் இரு அணிகளாக பிரித்து ஒன்றுக்கு பிரீத்தி தலைமை ஏற்க மற்றொரு அணிக்கு தான் தலைமை ஏற்று தாமரையின் அம்பையரிங்கில் வியர்க்க விறுவிறுக்க கிரிக்கெட் ஆடிக்கொண்டிருந்தாள் அலர்விழி. அலரமா, உங்களுக்கு போன் என்று ஆதி குரல் கொடுக்க, யாரு ஆதி? அகனப்பா கால் பண்றாங்க. சரி நான் பேசிக்கிறேன், நீ வச்சுட்டு ஃபீல்டிங் பாரு என்றவள் சித்தார்த் எறிந்த பந்தை பவுண்டரிக்கு விரட்ட அதை தடுக்க ஓடினான் ஆதி. ஃபீல்டிங்கை மாற்றி அமைத்த பிரீத்தி நாதன் வீட்டு போர்டிகோவை ஒட்டி நிற்க, பிரீத்திமா அகனப்பா கால் பண்றாரு. அக்ஷதா கொடுக்கவும் வாங்கியவள், சொல்லுங்க மாமா. அம்லு எங்க பிரீத்தி என்றான் அவள் கணீர் குரலை கண்டு கொண்டு. பேட்டிங் பண்ணிட்டு இருக்கா மாமா என்று பிரீத்தி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே, இன்னும் ஒரு பால் தான் வரேன்னு சொல்லு பிரீத்தி என்று அலர் தன்னை நோக்கி வந்த பந்தை சிக்ஸராக மாற்றியவள், அஜு நீ பேட் பண்ணு, நான் பேசிட்டு வந்துடுறேன் என்று கிளம்பினாள். சரி அத்த என்று பளிர் சிரிப்போடு சொன்ன அர்ஜுன் அலரின் மகள்களுக்கு பழிப்பு காட்டிக்கொண்டு சென்று நிற்க அவர்களோ கோபமாக தாயை வழிமறித்து, அம்மா அது என்ன எப்போ நீங்க அஜுவையே சப்ஸ்டிடியூட் பண்றீங்க? This is not fair. அதுவும் அவன் ஆல்ரெடி அவுட் ஆயிட்டான், அவன் எதுக்கு கூப்பிடுறீங்க என்று வரிந்து கட்டிக்கொண்டு நின்று விட்டனர். அப்பா கால் பண்ணிருக்காங்க சின்கி, நான் பேசிட்டு வர வரைக்கும் நிறுத்த வேண்டான்னு கொடுத்தேன், நகருங்க. நீங்க அண்ணா, சர்வேஷ் மாமா, ஆத்விக்னு யாருக்குனாலும் கொடுங்க, ஆனா இந்த அஜுக்கு மட்டும் கொடுக்காதீங்க என்று அலரை வழி மறிக்க விளையாட வரும்போதெல்லாம் தன் மகனுக்கும் மருமகள்களுக்கும் முட்டிக்கொள்வது வழக்கம் என்பதால் தாமரை அலரிடம், நீ முடிச்சிட்டு கூப்பிடுறி வரோம் என்று விட்டு நிழலில் சென்று அமர வேதாவும் பிரீத்தியும் அவளோடு சேர்ந்து கொண்டனர். ஏண்டி அவன் எப்ப ஆட வந்தாலும் முதல் 2 பாலே அவுட் ஆயிடுறான் என்று அலரை இடைமறித்த அர்ஜுன், அத்த நானா அவுட் ஆகுறதில்ல, ஏதோ பிளான் பண்ணி அவுட் பண்றாங்க என்று புகார் வாசிக்க அலரின் புதல்விகள் இருவரும் அர்ஜுனை தீயாய் முறைத்து கொண்டு நின்றனர். அம்மா அவனுக்கு விளையாடவே தெரியல, ஹிஸ் அ டஃபோர்ட் என்று குஜராத்தில் அவனை பைத்தியக்காரன் என்று மெல்லிய குரலில் முணுமுணுத்தனர்.
அத்த, நான் ஸ்கூல் மேட்ச்ல எத்தனை 4 அடிச்சிருக்கேன், இந்த கேசிஎஸ் என்னை எப்பவும் டக் அவுட் பண்றாங்க என்றதில், யாருடா கேசி, நீதான், அது கேசி மட்டும் இல்ல ஆர்கேவும் நீதான் என்று சின்கி அவன் காலை மிதிக்க போக, அண்ணா அம்மா போன அப்புறம் பாத்துக்கலாம், அமைதியாரு என்று லட்டு அவளை கட்டுப்படுத்தி இருந்தாள். அர்ஜுன் கூட என்னடி பிரச்சனை உங்களுக்கு என்று தலையை பிடித்து கொண்டாள் அலர்விழி. சித்து சர்வேஷுடன் இருந்த அவிரனிடம் சென்ற சுபி, மாமா சின்கியும் லட்டுவும் திரும்ப பிரச்சனை ஆரம்பிச்சுட்டாங்க, இன்னைக்கு விளையாடின மாதிரிதான், நீங்க வாங்க, நான் சொன்னதை மதிக்கவே இல்ல என்று அழைத்தாள். சுபி என்று இல்லை, யார் சொன்னாலுமே அர்ஜுன் விஷயத்தில் இருவரும் மதிக்காதது மட்டுமல்ல, அருகில் யாரும் இல்லை என்றால் அர்ஜுனை மிதி மிதியென மிதிக்கும் ஆத்திரத்தில் இருப்பவர்கள் கட்டுப்படுவது எழில் மற்றும் அவிரனுக்கு மட்டுமே. அலர் தலையை பிடிப்பதைக் கண்ட அவிரன், என்னாச்சு என்னமாச்சு, ஏன் தலையை பிடிச்சிட்டீங்க, வலிக்குதா என்று ஓடி வந்தான். இன்னும் கொஞ்ச நேரம் இவளுங்க கூட பேசினா வந்துடும் அப்போ, நான் அப்பா கிட்ட பேசிட்டு வரேன், நீ இவங்களை சமாளி என்றவள் தன் முகத்தை துடைத்து கொண்டே செல்ல, உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க, நான் சால்வ் பண்றேன் என்று கேட்ட அவிரனிடம், ஒண்ணுமில்லண்ணா, அத்வைத்துக்கு பேட்டிங் கொடுக்கலையான்னு கேட்டோம், அவ்வளவுதான் என்றவர்கள் பாலை கையில் வைத்துக் கொண்டிருந்த ஆதியை நெருங்கி, ஆதினா அர்ஜு முட்டி உடையணும். இல்ல சின்கி, அவன் வாய். இல்லடி அவனோட தலை. ஒரே பால்ல எப்படி முட்டி தலை வாயை குறிப்பாக்க முடியும், ஏதாவது ஒரு பார்ட்டு சொல்லுங்கடா என்றான் ஆதி. லடு என்று அவிரனின் அழுத்தமான குரலில், மாமாக்கு ஆல் the best சொன்னேனா என்றவள் சிரித்து கொண்டே, சிக்ஸர் அடிக்கணும் அஜு மாமா என்று சொல்லி ஆதிக்கு கண் காட்டிவிட்டு சென்று அமர்ந்து கொண்டனர். பிள்ளைகளை பார்த்தவாறே அலர்விழி வீடியோ காலில் எழிலை அழைக்க அவள் கோலம் கண்டவன், என்னடி பண்ணிட்டு இருக்க என்றான். விளையாடிட்டு இருக்க மாமா. விளையாடுறியா இந்நேரத்துக்கா என்று நேரத்தை பார்த்தவன், இன்னைக்கு ஏதோ முக்கிய ஹியரிங் இருக்குன்னு சொன்ன, இப்ப கோர்ட்டுக்கு போகாம விளையாடிட்டு இருக்க? காலையிலே போயிட்டு வந்துட்டேன் மாமா, ஆப்போசிட் பார்ட்டி வராதல்ல திரும்பவும் ஒத்தி போட்டுட்டாங்க, மத்த வாய்தா வாங்க வேண்டிய கேஸ் எல்லாம் ஜூனியரை முடிக்க சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். சரிடி, ஆனா இந்நேரத்துக்கு என்ன விளையாட்டு, எப்படி டயர்டா இருக்க என்று மனைவியின் முகத்தில் அவன் விழிகள் நிலை கொள்ள, பசங்க விளையாட போறேன்னு சொன்னாங்க மாமா, உன் பொண்ணுங்க நாங்களும் போவோம்னு ஒரே அடம், அதுதான். சரிடி, என் ஜூனியர் உன்னோட அப்பாயின்மெண்ட் கேட்டாரு, கொஞ்சம் எமர்ஜென்சி, எப்ப வர சொல்லட்டும் சொல்ல. என்ன கேஸ் மாமா என்றதும் தனக்கு தெரிந்தவரை சொல்லி முடிக்கவும், பொண்ணு பேரு இளந்தளிர் தானே மாமா, நானும் அந்த கிளிப்பிங்ஸ் பார்த்தேன், எங்க சர்க்கிள்ல இந்த பேச்சு தான். சரி நாளைக்கு 11 மணி போல வர சொல்லுங்க என்றவள் அப்போதுதான் எழில் தன் சட்டையை முழங்கை வரை மடித்து விடுவதைக் கண்டவள் விழிகளில் மெல்லிய அதிர்வு. மாமா இந்த ஷர்ட் எப்படி என்றதில் ஒருமுறை தன்னை குனிந்து பார்த்தவன் இப்போது பதில் சொல்லாமல் அலரை முறைத்து கொண்டிருந்தான். சொல்லு மாமா. என்னடி சொல்ல, ஒயிட் ஷர்ட்டை கையில துவைச்சாதான் நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லி இந்த ஷர்ட்டை வாங்கி 4 மாசம் ஆச்சு என்று பல்லை கடித்தவன், நான் கேட்கும் போதெல்லாம் இதோ தேய்க்கிறேன் அதே துவைக்கிறேன்னு சொல்லி மறைச்சு வச்சுட்டா கண்டுபிடிக்க முடியாதா என்றான் கோபமாக.
கண்டுபிடிச்சிட்டதால நீ எப்படி மாமா அதை போட்டுட்டு போகலாம்? இதுல நீ எவ்வளவு அழகா இருப்ப தெரியுமா என்று ஆவேசமாக கேட்டவள், அன்னைக்கு அப்புவோட டிஷர்ட் போட்டுட்டு எங்களை பிக்கப் பண்ண டான்ஸ் கிளாஸ் வந்த கூட இருக்கவங்க எல்லாரும் உங்களை அண்ணன் தம்பியான்னு கேக்குறாங்க. நீ ஏன் அப்புவோட டிஷர்ட் போட்ட? ஏண்டி என் டிஷர்ட் எல்லாமே பழசாகி போச்சு, வெளியில போட எதுவும் இல்ல, புதுசு எடுன்னு உன்கிட்ட சொல்லி எத்தனை மாசம் ஆச்சு, எடுத்து கொடுத்தியா என்று கோபமாக கேட்க திருத்திருத்தவள், அதுல நீ இன்னும் ஹேண்ட்ஸமா இருப்ப மாமா என்றாள் ரசனையாக. அமுலு, எனக்கு என்னடி வயசு என்றான் பல்லை கடித்து கொண்டு. என்னவா இருந்தா என்ன, அது எப்படி நீ மட்டும் வயசாக ஆக அழகாகிட்டே போற? அதுவும் இன்னைக்கு ஒயிட் ஷர்ட், அப்போ இன்னைக்கு கனவுல நீ என்ன அடி என்று ஆரம்பித்தவள் அவன் முறைப்பில் பேச்சை நிறுத்தி, அதில்ல மாமா, நான் நீ ஆனா யாரு ஷர்ட் கண்டுபிடிச்சா? எனக்கு தெரியாம தோச்சது யாரு? எது கேக்குற? சும்மா தெரிஞ்சுக்க. யாரு நீ? அடியே, தெரிஞ்சுக்கிறதோட நீ நிறுத்த மாட்டேன்னு எனக்கு தாண்டி தெரியும் குள்ளச்சி. ஒழுங்கா கேஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணு. அதை விட்டுட்டு தேவையில்லாம இன்னைக்கு நைட்டு பிரச்சனை பண்ணி என் தூக்கத்தை கெடுத்த நடக்கிறதே வேற. ஒரு சட்டையை போட கூட சுதந்திரம் இல்லாம போச்சு. வைடி போன என்று எழில் வைத்துவிட அலரோ தன்னை விளையாட அழைத்தவர்களின் பேச்சை கேட்காது வீடு நிறைய இருக்கும் பிள்ளைகளில் சட்டையை எடுத்துக் கொடுத்தது யாராக இருக்கும் என்று யோசனையில் ஆழ்ந்தாள்.